ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் 23. ஏய், மரியாதையாக பேசு. நான் என்ன பண்ணினா உனக்கு என்ன? நான் யார்? உங்கள் விஷயம் நான் யார்? யார் விஷயத்திலையும் தலையிடுறது இல்லை. அப்புறம் நீ ஏன் என் விஷயத்தில் மூக்க நுழைக்கிற? என்னை பற்றி பேசுகிற வேலை வச்சுக்காத. நீ என் தம்பி மனைவி, நான் உனக்கு அந்த மரியாதையை கொடுத்து விலகி வர்றேன். நீ ஏன் நான் போகிற இடத்துக்கு விரட்டி விரட்டி வர்ற? உனக்கு என்ன வேணும்? என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதா என் வீட்டில் நீ சீன் போடணும், அவ்வளவுதானே? விடு. நானும் என் வீட்டில் எல்லாரும் இருக்கும்போது பொண்ணுங்க கூட ஜாலியாக இருக்கேன்னு சொல்லிட்டு போகிறேன், அவ்வளவுதானே? இதுக்கு எதுக்காக என்ன வேவு பார்த்து ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுத்து என் வீட்டு ஆட்கள் கிட்ட போட்டு காட்டி என்ன ஆக போகுது? அவங்களால என்னை என்ன செய்ய முடியும்? உறவுகளை கூட நான் ஒட்டாமல் இருந்தாலும் அவங்களோட மரியாதை குறையும்படி எப்பவுமே நடந்துக்க மாட்டேன். ஹலோ மிஸ்டர் ஆத்ரேயன், இப்படியே காலம் போகாது, போகும்னு நினைக்காதீங்க. உங்கள் மச்சான் கலெக்டர் உங்களை பழிவாங்க காத்திருக்காரு. எப்போ மாட்டுவீங்கன்னு தெரியாது, அப்போ தெரியும் உங்கள் பவுசு என்னன்னு என்று சொன்னவள் திரும்பி போய்விட்டாள். ச்சே, இவளை யார் இப்படி ஏன் முன்னாடி மூப்பம் பிடிச்சிக்கிட்டு அலைய சொன்னது? அரிஜித் அண்ணனின் விஷயத்தில் எப்பவுமே தலையிட மாட்டான். ஏன் மற்ற யார் விஷயத்திலும் அவன் தலையிட மாட்டான். வெண்பாவிற்கு ஆத்திரேயன் மேல் கோபம் வர முதல் காரணம் அவன் அவளை மதித்து வெளியே பார்த்தாலும் சரி வீட்டில் பார்த்தாலும் சரி ஒரு சின்ன புன்னகை பேச்சு இருக்காது. நீ யாரோ நான் யாரோ என்பது போல்தான் போவான். என் தம்பியிடமுமே அவன் அப்படித்தான். அரிஜித் கண்டுக்க மாட்டான். அவனுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த விஷயத்திற்கு பிறகு அவன் ரொம்ப மாறி போயிட்டான் என்று குடும்பத்தில் அனைவருக்குமே தெரியும். அவன் போக்கில் விட்டுட்டாங்க. தம்பி தங்கைகள் மேல் பாசம் உள்ளவன்தான், ஆனால் எப்போதுமே வெளியே காட்டிக்க மாட்டான். அவன் திருமணத்திற்கு பிறகு சுத்தமாக விலகி போய்விட்டான். கவிமித்ராவின் திருமண பேச்சின் போது மித்ராவிடம், நீ நம்ம அத்தை மாதிரி பொறுப்பா பெருந்தன்மையா இருந்தா தான் அத்தை மகனை கட்டிக்கணும். அம்மா மாதிரி சுதந்திரமா இருக்க ஆசைப்பட்டா அந்த குடும்பம் உனக்கு செட் ஆகாது. நல்லா யோசிச்சு முடிவு எடு என்றான். அவ்வளவுதான். திருமணத்திற்கு வைர நகை செட் மித்ராவை கூட்டி போய் அவளுக்கு பிடித்ததாக வாங்கி கொடுத்தான். அத்தோடு சரி. திருமணத்திற்கு அவன் ஊரிலேயே இல்லை, வெளிநாடு போய்விட்டான். திரும்பி வந்தபின் கபிலனுக்கு ஒரு பொக்கேயுடன் வீட்டிற்கு வந்தபோது வாழ்த்து சொல்லி விலகி போய்விட்டான். அத்தை வீட்டாருக்கும் கபிலனுக்கும் நித்திலா விஷயத்தில் அவன் மேல் கோபம் இருந்ததால் யாரும் அவனை கண்டுக்கலை. தம்பியின் திருமணத்திற்கு அவனுக்கு வாழ்த்து சொன்னதோடு சரி, திருமணத்திற்கு வரவே இல்லை.
ஏன் நித்திலாவையும் சாந்தினி 2 திருமணத்துக்குமே கூட்டி போகலை. கபிலன் வீட்டார் நித்திலாவை கூட்டி வரச் சொன்னபோது சரி சரி என்று சொன்ன சாந்தினி கூட்டி வரலை. மண்டபத்தில் கேட்டதற்கு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை என்று சொல்லிவிட்டார். இதனால் அவர்களுக்கு இவர் மேல் கோபம். திருமணமே முடிந்துவிட்டது, இனி இவர்கள் கோபம் என்ன என்ன செய்யும் என்று தெனாவெட்டாக போய்விட்டார். ஆத்ரேயன் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனை அவன் அம்மா அப்பா பாட்டி தவிர மற்றவர்களுக்கு தெரியாது. வெளியே தெரிந்தது எல்லாம் லவ் ஃபெயிலியர் என்றுதான். வெண்பாவிற்கு தான் என்ற அகங்காரம் அதிகம். ஆத்திரேயன் இயல்பாக விலகி போனது கூட அவன் அவளை மதிக்காமல் போனதாகத்தான் தோன்றியது. அதற்கு ஒரு காரணம் ஆத்திரேயனின் தொழில் வளர்ச்சி. அவன் எங்கோ உயரத்தில் இருந்தான். அரிஜித் சாதாரண பைக் ஷோரூம் வைத்திருந்தான். தங்களை இளக்காரமாக நினைத்துத்தான் ஆத்திரேயன் அப்படி செய்கிறான் என்று இவளுக்கு ஒரு எண்ணம். நித்திலாவை சீண்டி வம்பிழுத்து ஏதாவது மாமியாரிடம் போட்டு கொடுத்து அவளுக்கு தொல்லை கொடுக்கலாம் என்றால் ஆத்திரேயனுக்கு நித்திலா என்று ஒரு ஜீவன் வீட்டில் இருப்பதே தெரியாத மாதிரி தான் இருந்தான். அவனே கண்டுகொள்ளாத அவன் மனைவியை நான் சீண்டினால் அவன் கண்டுகொள்ள மாட்டான் என்று அவள் நித்திலாவை கண்டுகொள்ளவில்லை. கடந்த ஒரு வருடமாகத்தான் 2 முறை ஆத்திரேயனை வெளிநாட்டில் பல பெண்களோடு இருப்பதை கண்டாள். மாமியாரோ நித்திலாவை வீட்டை விட்டு விரட்டிவிட்டு ஆத்திரேயனுக்கு திருமணம் செய்ய நினைக்கிறார். மகனின் மண்டவாளம் தெரியலை, மகன் வாழாமல் இருக்கிறான் என்ற எண்ணம். SA group of கம்பெனியின் சேர்மனான ஆத்திரேயனுக்கு பெண் கொடுக்க நீ நான் என்று போட்டி போடுவார்கள் என்று சாந்தினிக்கு தெரியும். ஆனால் வெண்பாவிற்கு அவனுடைய உல்லாச வாழ்க்கை பற்றி தெரிந்ததால் அவனுக்கு டிக்கெட் போடும் அதே டிராவல்ஸ் தான் இவர்களுக்கும் டிக்கெட் போடுவார்கள். அப்போ ஒரு முறை இப்போ எந்த நாட்டிற்கு போகலாம், எந்த நாட்டில் இப்போ கிளைமேட் நல்லா இருக்கு என்று விசாரித்த போதுதான் அவர்கள் வாயில்லாமல் ஆத்திரேயன் போக போகும் நாட்டையும் தேதியையும் சொல்ல இவளும் அதே நாட்டிற்கு அதே தேதியில் சென்றாள். முதல் தடவை ஆத்திரேயன் அவளை பார்க்கலை. அடுத்த 2 தடவைகள் பார்த்து விட்டான். முதல் தடவை பார்த்தபோது யதார்த்தமா வந்திருக்கிறார்கள் என்று விட்டுவிட்டான். அடுத்தடுத்த நாடுகளில் அவள் ஐபோனும் கையுமா அவனை போட்டோ எடுப்பதையும் வீடியோ எடுப்பதையும் பார்த்து விட்டான். ச்ச என்று வெறுத்து போனது. தம்பிக்கு இதில் எந்த மாறுபாடும் தெரியலை. அவன் இயல்பாக இருப்பதை தெரிந்து கொண்டான். இவளுக்காக விலகி போனால் எடுத்த போட்டோ வீடியோவை வைத்து மிரட்டுவாள், ஏதாவது தேவையில்லாமல் செய்வாய் என்றுதான் அவன் நேரடியாக அவளுடன் மோதிவிட்டான். வெண்பாவோ, இருடா, நீ எப்படியும் நித்திலாவை உன் அம்மா கொடுமைப்படுத்துவதை அவள் தம்பி வெளியே கொண்டு வருவான். பிரச்சனை பெரிதாகும். அப்ப என்னிடம் உள்ள போட்டோ வீடியோ எல்லாம் உனக்கு எதிராக திரும்பும். உன்னுடைய திமிர் ஆணவம் எல்லாத்தையும் ஒடுக்கி காட்டுறேன் என்று கருவி கொண்டாள். அவள் கணவனிடம் அப்பப்ப ஆத்திரேயனை பற்றி நக்கலாக மரியாதை குறைவாக பேசுவாள். அவன் அதட்டுவான். அவருடைய வாழ்க்கையை அவர் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துட்டு போறாரு, அது அவர் இஷ்டம். நீ தேவையில்லாம அவரை பற்றி வீட்டில் யார்கிட்டேயும் பேசாத என்று எச்சரித்தான். அவன் சொன்னால் இவள் உடனே கேட்டு விடுவாளா? மாமனார் மாமியார் கிட்ட லேசா மகனின் வெளிநாட்டு பயணம் குறித்து நூல் விட்டு பார்க்க அவர்கள் அதை காதில் கூட வாங்கலை. ஏனென்றால் இதெல்லாம் அவர்களுக்கு தெரியாமல் இல்லை. சின்ன மருமகளிடம் மகனை விட்டு கொடுக்கவும் முடியலை. அந்த காதில் வாங்காத மாதிரி போய்விட்டார்கள். இதில் அவளுக்கு பலத்த ஏமாற்றம். ச்சே, மாமியாரை இதில் தூண்டிவிட்டு ஆத்திரேயனை நிற்க வைத்து கேள்வி கேட்க விடலாம் என்று நினைத்திருந்த அவள் ஆசையில் மண் விழுந்தது. அவள் எப்போது ஆத்திரேயன் மாட்டுவான் என்றுதான் காத்திருந்தாள். ஆத்திரேயனுக்கும் அது புரிந்தது. ஆனால் கண்டுக்கலை. அதுதான் இப்ப பேராபத்தில் வந்து முடிந்துவிட்டது என்று ஆத்திரேயன் தன்னைத்தானே நொந்து கொண்டான். அந்த பெண்ணிற்கு என்னதான் வேண்டுமாம்? என்னோட தனிப்பட்ட வாழ்க்கையில குறுக்கிட்டாள். இப்ப என் மகனோட உயிரோட விளையாடி இருக்கிறாள். இவளை சும்மா விடக்கூடாது. வரட்டும், என் மகனை போய் பார்த்த பிறகுதான் எந்த முடிவும் எடுக்கணும். பாவம் அவன் சின்ன பையன், அவனை போய் பிடித்து தள்ள இவளுக்கு எப்படி மனம் வந்தது? இந்த பெண்கள் சில நேரங்களில் ராட்சசிகளாக மாறிவிடுகிறார்கள் என்று தன் வாழ்க்கை நடந்த அனைத்தையும் அவன் ஃப்ளைட்டில் வரும்போது நினைத்து பார்த்தான். அதன் பிறகு மௌனிதா பற்றி அவன் விசாரிக்கலை. அவரவர் வாழ்க்கை தனித்தனி என்ற பிறகு அவளை தேடி போய் தொல்லை செய்ய மனம் வரலை. திருமணத்திற்கு பிறகு 5 வருடங்கள் அவன் தொழில் ஒன்றே குறி என்று உழைத்ததால் அவன் தொட்டதெல்லாம் பொன் என்பார்களே, அந்த மாதிரி அவன் ஏகப்பட்ட தொழில்களை தொடங்கி நடத்தி நல்ல லாபம் வந்ததும் பொறுப்பான நபரிடம் ஒப்படைத்துவிட்டு அடுத்த தொழிலை தொடங்க போய்விடுவான். அவனுடைய இந்த இடைவிடாத உழைப்பினால் அவன் உடலும் மனமும் சோர்வடைந்தது. அவனுக்கு வந்த தொடர் வெற்றிகள் அவனுக்கு மன சந்தோஷத்தை கொடுத்தாலும் உடல் அவஸ்தை இருந்தது. அவனும் ஒரு ஆண்தானே, அவனுக்குள்ளும் பெண்ணிற்கான தேடல் இருக்கத்தானே செய்யும். முதலில் தயங்கினாலும் எதற்கும் முதல் என்று ஒன்று இருக்கும். எதிர்பாராமல் முதல் உறவு ஏற்பட்ட பிறகு அவனுக்கு மனதும் உடலும் புத்துணர்ச்சி அடைந்தது போல் இருந்தது. அது என்னமோ, பெண்களுக்கு உடல் உறவு என்பது வலிகளையும் உடல் அலுப்பையும் சோர்வையும் கொடுக்கும். ஆனால் அதுவே ஆண்களுக்கு அதன் பின் ஒரு புத்துணர்வு கிடைக்கிறது. அவனுடைய வேலை பளுவினால் வந்த டென்ஷன் காணாமல் போய்விட்டது. இதனால் வருடத்திற்கு 3 முறை அவனுடைய வெளிநாட்டு தொழில்களை பார்க்க வரும்போது அப்படியே ஜாலியாக இருந்துவிட்டு போவான். அதை பார்த்துத்தான் ஏதோ கொலை குற்றம் செய்தவனை தொடர்ந்து வந்து பிடிப்பது போல் வெண்பா செய்தது அவனுக்கு கோபத்தை கொடுத்தது. முன்பெல்லாம் பெங்களூர் தான் போய் ஹோட்டலில் தங்கினான். அப்போது ஒரு முறை கபிலனை சந்திக்க நேர்ந்தது. நல்ல வேளை அப்போது அவன் யாருடனும் இல்லை. நிம்மதியானான். அதன் பிறகு பெங்களூர் பக்கம் போவதே இல்லை. எதற்கு வம்பு என்று வெளிநாட்டிற்கு வந்து விடுவான். இங்கேயும் தொல்லை தொடரவும் டென்ஷன் ஆகிவிட்டான். சொந்த ஊரில் இயல்பா இருக்க முடியாது என்றுதான் அவன் வெளிநாட்டில் தேடி வந்தது. இங்கேயும் தொல்லை என்றால் அவன் என்னதான் செய்வான்? உடனே டென்ஷனாகி விட்டான். ஒரு வழியாக அவன் சென்னை ஏர்போர்ட் வந்து இறங்கிய போது அவனை போலீசார் சுற்றி வளைத்து கொண்டார்கள். அவனுக்கு ஒன்றுமே புரியலை. என்ன சார், என்னை எதுக்கு ரவுண்டப் பண்றீங்க என்று அவன் கேட்க, அதெல்லாம் ஸ்டேஷனுக்கு வந்து சொல்லுங்க சார், உங்களை கைது பண்ண சொன்னாங்க, அவ்வளவுதான் என்றவர்கள் சற்று நேரத்தில் அவனை கைது பண்ணி அழைத்துச் செல்ல அவங்களை மீடியாக்காரர்கள் துரத்தி கொண்டு வந்தார்கள். ஆத்திரேயன் முகம் இறுகி போனான். அவனுக்கு புரிந்துவிட்டது, இந்த கைது நடவடிக்கைக்கு பின்னால் கதிரவன் இருக்கிறான் என்று தெரிந்தது. எப்ப சஞ்சீவை தூக்கி கொண்டு வெளியே வரும்போது நித்திலாவின் தங்கை உதவினாள், அவளுடைய உதவியால் தான் மருத்துவமனைக்கு சென்றார்கள் என்றும், அன்று இரவே நடுராத்திரியில் அவர்கள் காணாமல் போய்விட்டார்கள், எங்கே போனார்கள் என்றே தெரியலை, சஞ்சீவிற்கு ஆபரேஷன் பண்ணணும் காலையில் என்ற போது அவர்களை காணோம், எங்கு தேடியும் அவர்களை காணோம், கண்டுபிடிக்க முடியலை. இனி நித்திலா வீட்டிற்கு போய் சாந்தினி பேசிய போது அவள் தங்கை பேசிய விதத்தில் சஞ்சீவை அவர்கள்தான் வைத்திருக்கிறார்கள், எங்கே என்றுதான் கண்டுபிடிக்க முடியலை என்று வீட்டினர் சொன்ன போதே ஆத்திரேயனுக்கு தெரிந்துவிட்டது. கண்டிப்பா ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. எத்தனை வருடங்கள் காத்திருந்து இப்போ அவர்கள் அடிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இருக்கட்டும், அவர்களால் முடிந்ததை அவர்கள் செய்யட்டும், என்னால் முடிந்ததை நான் பார்த்து கொள்கிறேன். இப்ப என்னோட முதல் வேலை என் மகனை கண்ணால் பார்க்கணும், அவன் எப்படி இருக்கான் என்று பார்க்கணும். அவனை பார்த்த பிறகுதான் மற்றதெல்லாம். பொதுவாகவே அவனுக்கு நித்திலா பற்றி எதுவுமே தெரியாது. திருமணத்தன்று பொம்மை மாதிரி சேலைக்கும் உடம்புக்கும் சம்பந்தமே இல்லாமல் சுற்றி கொண்டு வந்து நின்ற உருவத்தை பார்த்ததுமே இவளா, இவள் சமையல்காரம்மா பெண்தானே என்ற எண்ணம்தான் அவனுக்கு. அவள் மேல் அப்போது அவ்வளவு கோபம். இவள் மட்டும் இந்த திருமணம் வேண்டாம் என்று சொல்லியிருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்றுதான் அவன் கோபப்பட்டான்.